எனது இபன் பதூதா மதுரை சுல்தானியத்தில் பொண்ணு எடுத்திருந்தாரா? அப்போ இபன் பதூதா மதுரை சுல்தானியத்தோட மருமகனா அப்படின்னா ஆமாம், இபன் பதூதா 14ஆம் நூற்றாண்டில் உலகையே சுற்றி வந்த மொராக்கோ நாட்டு பயணி. 14ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வரலாறை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிற ஒரு முக்கியமான சோர்ஸு இவருடைய ரெகுலா அப்படிங்கிற புத்தகம் தான். இவர் இந்தியாவுக்கு வந்துட்டு திரும்பி போகும்போது மதுரைக்கு வர்றாரு. அப்போது மதுரை சுல்தானிய முதல் ஆட்சியாளரான ஜலாலுதீன் ஹசன் ஷாவோட பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறார். இந்த ஜலாலுதீன் ஹசன் ஷா வந்து முகமது பின் துக்ளக்காட மதுரை சுல்தானியத்தோட ஆளுநராக நியமிக்கப்பட்டவர். கடைசியாக முகமது பின் துக்ளக்கை எதிர்த்து கலகம் பண்ணி மதுரை சுல்தானியத்தை தோற்றுவிச்சார். எப்படி பாஷா படத்தில் வந்து மார்க் ஆண்டனி கிட்ட ரங்கசாமி வேலை பார்த்தாரோ, பாஷா பழி வாங்குறதுக்காக ரங்கசாமி வந்து ஆண்டனி கொலை பண்ணாரோ, அதே மாதிரி ஜலாலுதீன் ஹசன் ஷாவோட பையன் இப்ராஹிம் வந்து முகமது பின் துக்ளக் கிட்ட கஜானா காப்பாளராக இருந்தார். இப்போ ஜலாலுதீன் ஹசன் ஷா வந்து மதுரை சுல்தானியத்தை தோற்றுவிச்சதுனால அவரை பழி வாங்குறதுக்காக அவரோட பையன் இப்ராஹிமை முகமது பின் துக்ளக் கொலை பண்ணிடுவார். நன்றி.